ஓரிடத்தில் மலை குகை ஒன்றில் மயிந்தன், கந்தமாதனன், சரமன் முதலான வானர வீரர்கள் புகுந்தனர். உள்ளே பாதை நீண்டு போவதை பார்த்து அதன் வழியே சென்றபோது முடிவில் கோடி சூரிய பிரகாசமான திவ்ய நகரம் ஒன்றை கண்டனர். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த அந்த நகரத்தில் நடுநாயகமாக விண்ணவர்கள் போற்றிக் கொண்டாடும் அழகிய விமானத்தோடு கூடிய ஆலயம் ஒன்றை கண்டனர். அதனுள் நுழைந்த போது சங்கு சக்கர கதாபாணியாய் பட்டு பீதாம்பரதாரியாய் நவரத்தின மாலைகள் தரித்து திருமார்பிலே லக்ஷ்மியுடன் ஸ்ரீதேவி பூதேவி பக்கத்தில் நிற்க ஸ்ரீமன் நாராயணனுடைய திவ்ய ஸ்வரூபத்தை கண்டனர். இந்திராதி தேவர்கள் அவரை தோத்திரம் செய்து வணங்குவதையும் கண்டனர். ஜோதிமயமான அவருடைய திருவுருவத்தை கண்டுகளித்து அவர்கள் கண்மூடி மெய்மறந்து நிற்கையில் சேனை முதலியார் அங்கு வந்து அவர்களை விரட்டினார். அவர்கள் பயந்து வெளியே வந்தனர். ராவணன் தங்களை மயக்க இம்மாதிரி மாயாஜாலங்களை தோற்றுவிக்கிறானோ என எண்ணி மற்ற வானர வீரர்களிடம் சொல்லி அவர்களையும் அழைத்து வந்தனர். அவர்களால் மறுபடியும் அந்த குகையை காண முடியவில்லை. அந்த விவரத்தை அனுமான் முதலானோர் கேட்டபோது நாராயணனுடைய திவ்ய ரூபத்தை காணும் பாக்கியம் தங்களுக்கு இல்லாது போய்விட்டதே என வருந்தினர். இரண்டு நாட்கள் சேஷாச்சலத்திலே.